ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி எபிசோட். ஐயையோ என்னடா இது புது குழப்பமாக இருக்கே. இது வரைக்கும் ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்துச்சு, நம்ம அதாவது காவேரியோட அப்பா வந்து அந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டார் அப்படின்னு ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்தது. ஏன்னா காவேரி அவங்க அம்மா கிட்ட வந்து அவர் ப்ரொஜெக்டான வே அந்த ஒரு இது வந்து ரொம்ப நீட்டாக க்ளீனாக குடும்பத்துக்காக அப்படின்ற மாதிரி இருந்தார் அப்படின்ட்டு. இப்போ கூட ஓரத்தில் ஒரு நம்பிக்கை இருக்குது, அது பசுபதியோட வேலையாக இருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் ஒரு பயம் இருக்குது. ஏன்னா நிவின் பார்த்துட்டு அந்த ஃபோட்டோவை வந்து இது ஃபேக் மாதிரி தெரியலை அப்படின்னு. ஏன்னா அவர் ஒரு ஃபோட்டோகிராஃபர், ஒரு ஃபோட்டோகிராஃபருக்கு அது தெரிஞ்சிரும் எடிட்டிங்காக ஏஐ வச்சு பண்ணியிருக்காங்களா இல்லை வேறு ஏதாவதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கண்டுபிடிச்சிருவாங்க அவங்க. அவர் பார்த்துட்டு இது எடிட்டிங் மாதிரி தெரியலை, உண்மை மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே கபீர்னு தூக்கி வாரிடுச்சு, என்னடா இது ட்விஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி. அப்போது உண்மையிலே இன்னொரு லைஃப் சந்தானம் அப்பாவுக்கு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. அந்த இது ரியல் தான் அப்படின்னு தெரிய வரும்போது காவேரியோட ஃபேமிலி, அதாவது காவேரியும் காவேரியோட அம்மாவும் தான் எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆக போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பயம் பதட்டம் எனக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னா இப்போவே வந்து ஃபேக்காக சொல்கிறாங்க அப்படின்றது தான் அம்மா நம்பிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போதே மயங்கி கீழே விழுந்து இந்த மாதிரியெல்லாம் நடந்துச்சு. இன்னும் அது உண்மைதான் அப்படின்னு ஏதாவது தெரிய வந்துச்சு அப்படின்னா அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது? இவ்வளோ நாள் அப்பா மக அப்பாவுக்கான மக மக மகளுக்கான அப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு பர்ஃபெக்டான அப்பாவாக இருந்த சந்தானம் அப்பாவை இப்போ இந்த கேரக்டர் வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி இப்படி கொண்டு வந்திருக்க வேண்டாம். அது அப்போது பியூராக உண்மையாக இல்லை அவங்க ஃபேமிலிக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அது ஃபேக்கான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக ஃபேக்கான ஒரு பர்சன் ஃபேமிலியாக இருந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். தயவு செஞ்சு டீம் சொதப்பிடாதீங்க எதுவும். இன்றைக்கி எபிசோட் பார்த்துருப்பீங்க, மறுபடியும் அந்த கண்டினியூவேஷன் தான் போயிட்டுருக்கு. எங்களுக்கு இப்போ நீங்கள் சொத்தை பிரிக்க போகிறீங்க விற்க போகிறீங்கன்னு கேள்விப்பட்டு தான் நாங்கள் எல்லாரும் வந்தோம், எங்களுக்கும் பங்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபேமிலி வந்து நிற்கிது. ஆக்சுவலாக அம்மா வந்து ரொம்ப பொறுமையாக தான் அங்கே ஹேண்டில் பண்ணுறாங்க. பையன் தான் கொஞ்சம் துள்ளிட்டு இருக்கான், எனக்கும் சொத்தில் பங்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி. போலீஸ்க்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு விஜய் கால் பண்ணி போலீஸையும் வர வைக்கிறாங்க. இங்கே காவேரி பசுபதினு பேரை சொன்ன உடனேவே பசுபதி அண்ணாக்கும் தெரியும்ன உடனே ஓகே நீங்கள் அப்போ பசுபதி ஏற்பாடு பண்ண ஆளுங்க தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே நம்புகிறாங்க. இன்னொரு பக்கம் வெளியில் போயிருங்க அப்படின்னோடனே நாங்கள் எதுக்கு வெளில போனோம் அப்படின்னும் போது வாங்கடா வெளில போயிருப்போம் அப்படின்ட்டு அம்மா வந்து பொறுமையாக தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களோட நடவடிக்கையெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை உண்மையாக தான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தையும் கொடுக்குது. இன்னொரு சைடு இந்த ஃபோட்டோஸ் அப்புறம் டாக்குமெண்ட் எல்லாமே போலீஸ்காரர் போலீஸ்காரர் வந்த உடனே நீங்கள் வந்தாலே ஏதாவது பிரச்சனையை தான் இழுத்துட்டு வருவியாமா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதுக்கலாம். ஏன்னா எப்படி அது அவ்வளோ ரூடாக வரும் பேச முடியுமா அப்படின்ற மாதிரி தப்பு இவங்க மேலே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த போலீஸ்காரர் வந்த உடனேவே அப்படி ஒரு கோவப்படுறாரு. இங்கே இன்னொருத்தவங்க அவங்க வந்து ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் எங்ககிட்ட இருக்குது, ஃபோட்டோஸ் ஓகே, வீடியோஸும் எடிட்டிங் பண்ண முடியுமா என்ன அப்படிங்கிற மாதிரி யோசனை. அது மட்டும் இல்லை, வீட்டோட டாக்குமெண்ட்டை வந்து காட்டுறாங்க. பசுபதி கிட்ட கொஞ்ச நாள் இருந்தது இல்லையா டாக்குமெண்ட்டு, அந்த டாக்குமெண்ட்டை வந்து காப்பி எடுத்து வச்சிருப்பாரோ, அதை தான் கொடுத்துருப்பாரோ இவங்க கிட்ட அப்படிங்கிற மாதிரி தோணுது. சந்தானம் அப்பா கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி இன்னமும் ஒரு ஓரத்தில் வந்து ஒரு நம்பிக்கை ஒட்டிகிட்டு இருக்கு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.